திருப்பாச்சியில் இவர் வைத்த முதல் கமர்ஷியல் வழி திருப்பதி வரை ஒழித்தது அதிரடியான படங்கள் மூலம் ரசிகர்களின் மனதை ஆளும் இயக்குனர் இயக்குனர் சங்க செயலாளர் திரு பேரரசு அவர்களை அனைவருக்கும் வணக்கம் இங்க பேசுறதுக்காக நான் வரல கவி பேரரச பேச்சை கேட்கற கதை நான் வந்திருக்கிறேன் நான் அவர் பேச அவருடைய பேச்சு அவர் உரையாடலை அவருடைய கவிதையை நேர கேட்கறதே பெருமையான விஷயம் அந்த அந்த பெருமை தேர்தல் நான் வந்திருக்கிறேன் கவி பேரரசு வைரமுத்து இது வெறும் பேர் இல்லை இது தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை கவி பேசுறது தமிழோட கௌரவம் தமிழுக்கு கிடைத்த தவ புதவன் அவர்கிட்ட உள்ள ஒரு சிறப்பு எனக்கு ஒரு விஷயத்தை நான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அதை கொஞ்சம் சொல்லிடுறேன் கோடிக்கணக்கில் ரசிகர்களை பெற்றுள்ள பெரிய நடிகர்கள் சில ஓப்பனிங் சாங் இருக்கும் அறிமுக பாடல் அந்த அறிமுக பாடல் வந்து அந்த ஹீரோ சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளோ பிறந்த பதினாளிலோ கிராமம் கூட அவர் பிறந்த நாள்லாம் கொண்டாடப்படும் அப்படி எல்லா இடங்களிலும் அவர் படங்கள இடம்பெற்ற பாடலாம் அவ்வளோ இருக்காது அந்த அறிமுக பாடல்தான் இருக்கும் உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அறிமுக பாடல்னா இப்போ அண்ணாமலையில் வந்த அண்டா பால்கார் பாட்ஷா ஆட்டோ போகிறேன் ஆட்டோ போகிறேன் இது மாதிரி நிறைய பாடம் வைப்பான் இந்த பாடல் அதிகமாக ஒளிபரப்பப்படும் இது திரையோடு மட்டும் போகாது பெரிய கதாநோட அறிமுக பாடல் வந்து சினிமா தியேட்டரோடு திரையோடு போய்விடாது அது மக்கள்கிட்ட பேசியிருக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பேசியிருக்கும் அப்போ அந்த பாடல்களில் வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் நல்ல கருத்துக்களை நல்ல தத்துவங்களை மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை அதில் நுழைத்து அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ சைரமுத்து அண்ணாமலை படத்தில் பார்த்தா எத்தனை பசு இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோணாகும் ஆட்டோக்காரர்களுக்கு அவங்களோட கௌரவப்படுத்தினதே ஆட்டோக்காரனா மாடைய பார்த்தாங்க ஆட்டோ ஓட்டுறது கௌரவமான விஷயம் அது ஒரு சேவை அது ஏழைகளுக்கான ஒரு வாகனம் அப்படின்னு பெருமைப்படுத்துறது ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் இது உன்னிப்பா கவுன்சிட்ட வந்தேன் அப்போ நான் இயக்கும்பொழுது நானும் சில உச்ச நட்சத்திரங்களை வைத்து படம் இயக்கினேன் திருப்பாச்சி அதிலையும் ஹீரோவுக்கு அறிமுக பாடல் நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை நான் முதல்ல கதை விஜய சர்ட்டை சொல்லும்போது அந்த பாடல் சுச்சுவேஷன் இல்லை நான் பொதுவாக கதை சொன்னேன் அந்த படத்தில் விஜய் நடிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் அவர் நிறைய ரசிகர்கள் சம்பாதிச்சு வச்சுருக்கிற ஒரு கதாநாயகன் அப்புறந்தான் தோணுச்சு எனக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு ரஜினிக்கு உள்ள ஒரு கதாநாயகன் இதில் அவருக்கு அறிமுக பாடல் அண்ணாமலையில் ரஜினிக்கு அமைந்தது மாதிரி அண்ணாமலை படத்தில் கவிப்பேரரசு எழுதின மாதிரி ஒரு பாடலை அமைக்க வேண்டும் என்று எனக்கு உந்துல தந்தது வந்தேண்டா பால்காரன் அடுத்து சிவகாசி வாடா வாடா துவலா வாழ்ந்து கோப்போம் வாடா திருப்பதி திருப்பதி வந்தால் திருப்போம் தீப்பரி போல இருப்போம் உனக்கு மேலே எனக்கு மேலே யாரு பாருடா உன்னை என்னை வாழ வச்ச சாமி தானடா இதெல்லாம் நான் எழுதுதில்லை என்னை எழுத தூண்டியது என்னை எழுத தூண்டியது இந்த பேரரசை எழுத தூண்டியது கவி பேரரசு நான் வந்து அவர்கிட்ட வந்து காப்பி அடிச்சு நான் ஒத்துக்குறேன் இப்போ அதுக்காக காப்பி சார் கேட்டுறாதியா அது ஒரு இதை தப்பா டக்கு ஏதோ ஒரு எனக்கு பணம் தான்றாங்க இப்போ அது வேற ரொம்ப பேசியிருக்கு பாடல் ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு பாடல் ஆசிரியராய் பாடல் எழுவது வேறு ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு கவிஞனாய் அது கவிதையை நேரப்போது வேறு நிறைய பாடலாம் இருக்காங்க அவங்க டீமுக்கு பாடலா செய்கிறா பாடல் வரிகள் நிரப்புவாரு கவிப்பெயர் அவர் மட்டும்தான் ஒரு ட்யூன்லயும் ஒரு கவிஞனா கவிதை நிரப்புவார் நிறைய வரிகள் சொன்னார் சார் அத்தனை வரிகளும் பாடலா சார் கவிதை அத்தனை வரையும் கவிதை உதாரணத்துக்கு ராஜபால் விழா கமல்ஹாசன் வந்துக்கு அது பார்வையிட்டவர் அந்த கேட்டது உள்ளே போகுது ஒரு பார்வையற்றனோட சுச்சுவேஷன் அது பாடல் கேட்கும்போது அவங்களுக்கு வலிக்கும் அந்திமலை பொழிகிறது ஒவ்வொரு தொழிலும் உண்முகம் தெரிகிறது ஒரு பார்வையற்றவனுடைய பாயிண்ட் ஆஃப்ல ஒவ்வொரு தொழிலும் உண்முகம் தெரிகிறது கண்ணுக்குள் முல்லை வைத்தது யார் தேர்த்தது தண்ணீரை நிற்கும்போது விற்கின்றது இதுக்கு என்ன கவிதை நம்பிக்க சினிமா பாடல் சினிமா பாடலில் சினிமா கவிதை கவி எழுத எழுந்த ஒவ்வொன்றும் பாடல்கள் இல்லை கவிதை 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 அதனாலதான் அவர் கவிப் பேரரசு நான் விரும்பு பனை விக்ரம் ராஜா வந்திருக்காருன்னா நான் யோசிச்சு பார்த்தேன் இந்த பனைக்கு திரைப்படத்துக்கு வரமாட்டாரே இந்த பனை பாடகி விட்டது இது கொஞ்சம் இருக்காது யோசிச்சு அது காரணம் கண்டுபிடிச்சிட்டேன் ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் எங்கேருந்து திருச்சி போகிறோம் தஞ்சாவூர் போகிறோம் வச்சுங்களேன் போகிற வழியெல்லாம் கும்பகோணம் டிகிரி காப்பின்னு இருக்கும் பார்த்துங்களா ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் கும்பகோணம் டிகிரி பார்ப்போம் டிகிரி காப்பு பரும்பு அப்படிதான் கும்பகோணம் டிகிரி காப்பி டிகிரி காப்பு சென்னை நிறைய அறிஞ்சு அதெல்லாம் காணும் இப்போ என்ன இருக்குது கருப்பட்டி காப்பி அங்கேயிருந்து கம்மிச்சி வச்சிருச்சு கும்பகோணம் டிகிரி காப்பிலாம் போயிட்டு இன்றைக்கி கருப்பட்டி காப்பே கருப்பட்டி காப்பிலே எங்கேயும் பார்த்தா கருப்பட்டி காப்பி தான் கருப்பட்டி இனிப்புங்கிறாங்க கருப்பட்டியில் பழவகை போடுறாங்க அப்போ இன்னைக்கு போகிறான் அன்னைக்கு கருப்பட்டி காப்பிங்கிறது இன்னைக்கு ரொம்ப பிரபலமாக இருக்குது அதை மேலும் பிரபலப்படுத்தணும் ஒரு வியாபார சங்க தலைவரை நம்ம வியாபாரிகளில் வியாபாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு நம்ம விக்ரமாச்சம் வந்துக்க நினைக்கிறேன் அவருக்கு வாழ்த்துக்கள் பனை எல்லாருக்கும் சிறப்பாக பேசிட்டாங்க சில விஷயம் இப்போ சாணம் பார்க்கும்போது அப்படியே நம்மளை நம்ம கிராமத்துக்கு வாழ்ந்த வாழ்க்கை பின்னோக்கி செஞ்சு பதநீர் பதனீர்லாம் இன்னைக்கி எதுவும் இன்னைக்கு கோல்ட்ரிங்க்ஸ் துணியோ பானங்களாக இருக்கு பதனீருக்கு நிகராக எதுவுமே இல்லை ஒரு வீட்டு வாசலையும் பதக்கம் பதவி நிற்கும் போது அந்த பனை ஓலையில அந்த பதனியை ஊத்துவான் அந்த பணம் உள்ள வாசனத்தோடு அந்த பதவி கொடுப்போம் பாருங்க அதுக்கு நீங்கிறது உள்ள எந்த பணமும் அந்த நொங்கு வண்டி இன்னைக்கு பைக்கில் போகலாம் சைக்கிளில் போகலாம் காரில் போகலாம் என்னென்ன போகலாம் அந்த நொங்கு வண்டியை ஊற்றிட்டு தெரிஞ்ச முடியாத காலகட்டம் அதுதாங்க உண்மை சந்தோஷமான காலகட்டம் அதுதான் வண்டி அந்த வண்டி ஓட்டுற போது இன்னைக்கு எந்த கார் ஓட்டினாலும் சந்தோஷம் வர மாட்டேங்குது பனைமரம் இழவட்டை கல்லும்பாங்க ஊரில் அது ஒரு ஒரு இளமையான வயசில் அதை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க சிலர் தூக்குவாங்க முதல் முறையில் சிவாஜி தூக்கத்தை பார்த்துருப்போம் ஆனால் கிராமங்களில் பனைமறை ஏறுவது இளைஞருக்கான ஒரு வெற்றியாக இருக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும் பனைமுறை அது அது வேறு நான்லாம் ஏறி இருக்கேன் நெஞ்சை வச்சு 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 ஏறுறது அதுக்கப்புறம் சொல்லுவாங்க அந்த கொண்டை கட்டை தாண்டதும்பாங்க பணவத்துக்கு போயிட்டு அந்த இலைக்கு நடுவில் மேலே உட்காரணும் அதுதான் முழுசாக ஏறணும் தையை உட்காந்து தான் இதெல்லாம் வெட்டி கீழே சாய்க்க முடியும் நான் அவடைய ஏறி மேலே உட்காந்துட்டேன் ஹைட்டு அப்படியே அடுத்து கீழே பார்க்குறேன் பனங்கரை ஒடிச்சுருமோன்னு தோணுது எனக்கு நல்லா தெரியாதவங்க ஏறிட்டோமோ அப்படி மயக்கம் வர வருது அப்புறம் ஒன்று உஷாராயிட்டேன் கீழேயே பார்க்கக்கூடாது ஒன்றும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு அப்பயே மேலே பார்த்து வானத்தை பார்த்துட்டே கிளாருங்க ஏன்னா அப்புறம் பணம் ஒரு அது ஒரு நினைக்கிறது அப்புறம் இன்னொரு இந்த பண ஓலைக்கு அது அதிசயம் இருக்கு அவர்கள் ஜீன்ஸ் படத்தில் அதிசயத்தை பற்றி நிறைய அடி இருந்தாங்க ஒவ்வொரு அதிசயமா அடி இருந்தாங்க எல்லாத்தையும் விட ஒரு அதிசயம் என்னென்னா பண ஊலகம் இந்த பண்குலையில் செய்த வீடு வீடு மேலே மண் சொல்ல பண உடைக்கும் பனை உலையில் கூரை போட்டிருப்பாங்க என்ன அதிசயம்னா வெயில் காலத்தில் அந்த வீட்டுக்குள்ளே படுத்தால் அந்த பணக்கு வந்து குளிர்ச்சி தரும் வெக்க இருக்காது வெறுக்காது இன்னைக்கு இப்போ இந்த என்னதான் வசதியாக வீடு கட்டினாலும் வெயில் காலத்தில் வந்து சுத்தமாக முடியாது ஏசிலாம் அன்னைக்கு மனசு இருக்க முடியாது கூரை வீட்டுக்கு ஏசி பணம் குறை சரி ஓகே வெயில் காலத்துலாம் அப்படி இருக்குது அப்போ மழை காலத்தில் இன்னும் குளுருமே அதான் இல்லை மழை காலத்தில் ஹீட்டை தரும் வெப்பத்தை கீழே இறக்கும் குளிராது இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஏசுலாம் ஒன்றுலேயும் மட்டும் மட்டும்தான் தரும் பனை தான் வெப்பத்தையும் தரும் குளிர்ச்சியை தரும் இது இவ்வளோ அதிசயம் அந்த அதிர்சியத்தை தாங்கினதான் பனை உலகம் பாடல் கவிப்பரசு இந்த பனைய பற்றி இருந்த பாடலில் சில வரிய படிக்கும் பகிர்ந்துச்சு பனை மரம் இல்லை என்றால் பறவை எங்கே போயிருக்கும் அடுத்த வரி பண ஓடை இல்லை என்றால் தமிழ் அழிந்து போயிருக்கும் அப்போ பண ஓலை இல்லைன்னா ஊவை சாமிநாயகர் எதை பதிச்சிருப்பா எதை புதுப்பிச்சு தமிழக புதுப்பிச்சிருப்பாரு அழிஞ்சு போயிருக்கும் இருக்கும் சில இருந்திருக்காது திருவாசமும் இருந்திருக்காது திருக்குறள் இருந்திருக்கிறாரு தமிழின் அடையாளமே இருந்திருக்காது அதை காப்பாற்றியது பண ஓலை இதை விட சிறப்பு பழமரத்துக்கு எதுவுமே இருக்க முடியாது இன்னைக்கு திருவள்ளுவருக்கு சிலர் வெள்ளாடை துணிக்கலாம் சிலர் காவியாடைய உடுத்தலாம் சிலர் இருக்காங்க கருப்பு ஆடையும் அணிவிக்கலாம் நீங்க எந்த அடையெல்லாம் அனுபவிச்சுங்க திருவள்ளுவர் கையில் இருக்கிற தமிழ் யாரு நீங்க திருவள்ளுவர் கடல பார்த்துலாம் அவர் கையில் இருக்க பண மொழியை மாற்றவே முடியாது அது தமிழின் அடையாளம் இவ்வளவு சிறப்பு இருக்கு திருவள்ளுவர் திருவள்ளுவர் அவர் திருநீர் அழிஞ்சிருக்காரா எந்த அந்த டிரெஸ் போட்டு எந்த ட்ரெஸ் போட்டு அதெல்லாம் இல்லை எங்கள் திருவள்ளுவர் தாங்கி தாங்கியிருக்கிறார் தமிழை தாங்கியிருக்கிறார் அந்த சிறப்பு என்று நாங்கள் தமிழுக்கு இருக்கு இவ்வளவு சிறப்பு எல்லாத்தோட சிறப்பு இந்த படத்துக்கு கவிப்பேரஸு அதை அதோட சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பொறுமையா சொர்க்க பேசினதெல்லாம் தாங்கிக்கிட்டு நான் பேசினதெல்லாம் அதோட நாம் பேசுறதெல்லாம் தாங்கிட்டு பொறுமை இருக்காரல பொறுமை பேரரசு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய அடைய என்னுடைய வார்த்தை நன்றி வணக்கம்